பிறவியில் இருந்தே மாற்றுத்திறனாளி இயற்கை உபாதைகளுக்கு கூட வெளியில் செல்ல முடியாத நிலையில் கடவுளாக வந்து உதவி செய்த சமூக சேவகர் அவருக்கு குவியும் பாராட்டுகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் நரசிங்கநத்தம் கிராமம் கீழத்தெரு பகுதியைச் சேர்ந்த அருள்முருகன். இவர் பிறவியிலிருந்து மாற்றுத்திறனாளியாக உள்ளார். இந்த நிலையில் கடுமையான வறுமையில் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் அருள்முருகன் முழுவதும் மாற்றுத்திறனாளியாக உள்ள நிலையில் வெளியில் சென்று வர முடியாத நிலை, வேலைக்கு செல்ல முடியாத நிலை, இப்படி இருக்க தனக்கு ஏற்படும் தினசரி இயற்கை உபாதைகளுக்கு கூட வெளியில் சென்று வர முடியாமல் தவித்து வந்துள்ளார். அவருக்கு உதவுவதற்கும் வாழ்வாதாரம் ஈட்டி தருவதற்கும் வழி கிடைக்காத நிலையில் தற்போது தனது நிலை குறித்து பெரம்பூரைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் என்பவருக்கு கோரிக்கை வைத்துள்ளார். உடனடியாக சமூக சேவகர் பாரதி மோகன் மாற்றுத்திறனாளியான அருள்முருகனுக்கு உதவ வேண்டும் என நினைத்து அவர் வெளியில் சென்று வருவதற்கும் தனக்கு ஏற்படும் இயற்கை உபாதைகளுக்கு வெளியில் செல்வதற்கும் மற்ற இடங்களுக்கு தானே சென்று வரும் நிலையில் அருள்முருகனுக்கு சமூக சேவகர் பாரதி மோகன் தனது அறக்கட்டளை மூலம் மூன்று சக்கர சைக்கிள் வாங்கி வழங்கியுள்ளார். நேரடியாக அருள்முருகன் கிராமத்திற்கு சென்று சமூக சேவகர் பாரதி மோகன் மூன்று சக்கர சைக்கிளை அருள்முருகனிடம் வழங்கினார். அப்பொழுது அருள்முருகன் தனக்கு கடவுள் போல வந்து உதவியுள்ளதாக நிகழ்ச்சியுடன் தெரிவித்தார். அப்பொழுது ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் பலர் இதனை விழா போல கொண்டாடினர். சமூக சேவகர் பாரதி மோகனுக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து தங்கள் நன்றிகளை தெரிவித்தனர். மூன்று சக்கர சைக்கிளை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளி அருள்முருகன் மூன்று சக்கர சைக்கிளில் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் நிகழ்ச்சியுடன் அதனை ஓட்டி சென்றார்.
நான் வந்து அண்ணனை வந்து அடிக்கடி எனக்கு வந்து சைக்கிள் வேணும்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து எனக்கு என்னால் முடியாது, நடந்துலாம் போக முடியாது என்னால். நான் வண்டி போட்டு தான் நடந்து போவேன் எங்கே போனாலும். அதனால் சைக்கிள் வந்து நான் அண்ணனை கேட்டேன், அண்ணன் எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு, எல்லாருக்குமே நன்றி.
அண்ணன் கையெடுத்து கும்பிடு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் ஒன்றியம் நர்சிங் நத்தம் கிராமத்தை சேர்ந்த அருள்முருகன். அவருக்கு வந்து ஒரு பிறவிலே மாற்றுத்திறனாளி. அவருக்கு வந்து ஒரு மூன்று சக்கர சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக நம்ம வந்து அந்த கோரிக்கையை இன்னைக்கு வந்து நிறைவேற்றிருக்கோம். அவருக்கு வந்து ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்து அவருக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆஹ் இது வந்து இதுக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.